2024ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் மத்திய அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய வயதை 60 வயதிலிருந்து 62 வயதாக 2 ஆண்டுகள் அதிகரிக்கும் முடிவை எடுத்துள்ளது. இத்தகைய முடிவு அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் இது அமலுக்கு வரும். இந்த மாற்றம் இந்தியாவின் நீண்டகால பணியாற்றும் பணியாளர்களின் அனுபவத்தை முழுமையாக பயன்படுத்தும் முயற்சியாக கருதப்படுகிறது. முக்கிய காரணங்கள். ஆயுட்காலம் அதிகரிப்பு. கடந்த சில பத்தாண்டுகளில் இந்திய மக்களின் சராசரி ஆயுட்காலம் உயர்ந்துள்ளது. 1998ஆம் ஆண்டு இந்திய மக்களின் சராசரி ஆயுட்காலம் 61 ஆண்டுகளாக இருந்தது. 2024ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த சராசரி ஆயுட்காலம் 72 ஆண்டுகளாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் அதிக நாள் ஆரோக்கியமாக வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது. மக்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழும் போது அவர்கள் தங்களின் அனுபவத்தையும் திறமையையும் நீண்ட காலம் பணியாற்றுவதற்கு ஏற்றதாக உள்ளது. அனுபவம் வாய்ந்த ஊழியர்களின் தேவைகள். அனுபவம் என்பது ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்களிப்பு. அனுபவம் வாய்ந்த அரசு ஊழியர்கள் நிர்வாகத்தில் முக்கிய பொறுப்புகளை ஏற்று செயல்படுகிறார்கள். புதிய பணியாளர்களுக்கு தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து பயிற்சிகளை வழங்குவதற்கும் அவர்களை வழிகாட்டுவதற்கும் உதவுகிறார்கள். ஓய்வு வயதை உயர்த்துவதன் மூலம் இந்த அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் மேலும் சில ஆண்டுகள் சேவை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். ஓய்வூதிய செலவை குறைத்தல். ஓய்வூதிய வயதை 2 ஆண்டுகள் அதிகரிப்பதால் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற 2 ஆண்டுகள் தாமதமாகும். இதன் மூலம் அரசு மூல நிதி செலவுகளை எக்ஸ்பெண்டிச்சர் குறைக்க முடியும். அரசாங்கம் ஓய்வூதிய செலவுகளை குறைத்து நாட்டின் நிதி நிலைத்தன்மையை உறுதி செய்ய முடியும். அமைச்சரவையின் முடிவுகள். இந்த தீர்மானத்தை அரசாங்கம் பல மாதங்களாக ஆராய்ந்து சிக்கலான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இறுதியாக 2024ஆம் ஆண்டு அங்கீகரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் இந்த மாற்றம் அமலுக்கு வரும். அதற்கு பிறகு ஓய்வு பெறும் அனைத்து மத்திய அரசு ஊழியர்களும் 62 வயதுக்கு மட்டுமே ஓய்வூதியம் பெற அனுமதிக்கப்படுவர். இந்த மாற்றத்தின் நன்மைகள். ஊழியர்களுக்கான நன்மைகள். ஊழியர்கள் 2 ஆண்டுகள் கூடுதலாக வேலை செய்து கூடுதல் வருமானத்தை பெற முடியும். இதனால் குடும்பத்திற்கான பொருளாதார பாதுகாப்பு அதிகரிக்கும். அவர்களின் பணியின் முடிவில் மனப்பூர்வமான ஓய்வு பெறும் வாய்ப்பு உருவாகும். அரசாங்கத்திற்கு ஏற்படும் நன்மைகள். அனுபவம் வாய்ந்த ஊழியர்களின் நீண்டகால சேவை நிர்வாகத்தின் தரத்தை மேம்படுத்தும். புதிய ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதில் பயிற்சியில் நேரமும் செலவும் குறையும். இதன் மூலம் அரசு நிதி செலவுகளை குறைத்து நாட்டின் நிதி நிலைத்தன்மையை மேம்படுத்தும். எதிர்மறை கருத்துக்கள் மற்றும் சிக்கல்கள். வேலை வாய்ப்பின் குறைவு. ஓய்வு பெறும் வயதை உயர்த்துவது புதிதாக வேலைக்கு வருவோரின் வாய்ப்புகளை குறைக்கும் என்று சிலர் கூறுகிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள் இந்த மாற்றத்திற்கு எதிராக இருக்கலாம், ஏனெனில் அரசு வேலைகளில் புதிய ஆட்சேர்ப்பு தாமதமாகும். நிர்வாக சீர்திருத்தங்கள். அதிக வயதான ஊழியர்கள் உடல் நலக் குறைவுகள் மற்றும் சுறுசுறுப்பின் குறைவால் சில பொறுப்புகளை சரியாக நிர்வகிக்க முடியாமல் இருக்கலாம். இவை புதிய நிர்வாக சீர்திருத்தங்களை தேவைப்படுத்தும். இதன் எதிர்கால பாதிப்புகள். இந்த முடிவு வருங்காலத்தில் மாநில அரசு ஊழியர்களுக்கும் பொருந்தக்கூடும்.
மத்திய அரசின் முடிவுகள் மாநில அரசுகளுக்கும் வழிகாட்டியாக இருக்கும் வாய்ப்பு உள்ளது. இதனால் மாநில அரசுகள் கூட தங்கள் ஊழியர்களின் ஓய்வூதிய வயதை அதிகரிக்கும் திட்டங்களை நிறைவேற்றலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகள். இந்த புதிய மாற்றத்தை பெரும்பாலான மத்திய அரசு ஊழியர்கள் வரவேற்கின்றனர். அனுபவம் வாய்ந்த ஊழியர்கள் தங்களின் சேவையை மேலும் சில ஆண்டுகள் நீட்டிக்க முடியும் என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றனர். சிலர் புதிய வேலைவாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம் என்று அச்சப்படுகின்றனர். இது எதிர்மறையாக பார்க்கப்படலாம். பொதுவான கருத்துகள். இந்த மாற்றம் இந்தியாவின் மக்களின் மாற்றம் மற்றும் நிர்வாக தேவைகள் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. மத்திய அரசின் இந்த புதிய முடிவானது சமூகத்தின் பெரும்பாலானவர்களுக்கு நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு முடிவு மத்திய அரசு ஊழியர்களின் பணிக்காலத்தை நீட்டித்து அவர்களின் அனுபவத்தின் பலனை இந்திய நிர்வாகத்திற்கு வழங்குவதில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் அரசு நிர்வாகத்தின் தரமும் வளர்ச்சி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இளைஞர்கள் மற்றும் புதிய ஆட்சேர்ப்புக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கக்கூடும் என்பதால் இவ்விஷயத்தில் அரசாங்கம் வருங்காலத்தில் கூடுதல் சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். இந்த மாற்றம் இந்தியாவிற்கான ஒரு முக்கியமான வளர்ச்சியான பரிமாற்றமாக பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் நிர்வாக திறனையும் நிதி நிலைத்தன்மையையும் மேம்படுத்துவது அரசின் நோக்கம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.